என்ன பசார் இறங்காம இப்படி நிக்கிறீங்க?
பாதுகாப்பு குழு. இப்போ காற்று வேறு அடிக்குதா வச்சா நீ அடுத்த கட்ட நடவடிக்கை தான்.
லொக்கில் தான் ஏற்கனவே முப்பத்தஞ்சு குடும்பமா, இது நானூத்தி எழுபத்தஞ்சு குடுவாயா பிரிவுல தற்போது நூத்தி அறுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இப்போ சாமஸ் மேஃபீல்ட் லொக்கில் தான் இப்போ ரொம்ப பாதிப்பு. அதில் லொக்கில் வந்து முப்பத்தி ரெண்டு வீடுகள் வந்து சம்பூர்ணமாக தண்ணியில் மூழ்கிருச்சு.
நிச்சயமாக எங்களுடைய பாதுகாப்பு குழு, அதாவது பிரஜாசக்தி குழு மூலமாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அதாவது போலீஸ் கமிட்டியினூடாகவும் இன்றைய தினம் குறிப்பாக நானூற்றி எழுபத்தஞ்சு கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட சாமஸ் பகுதியிலே நாற்பது குடும்பங்களும், மேஃபில் பகுதியிலே முப்பது குடும்பங்களும், லொக்வில் பதி பகுதியிலே முப்பத்தி ரெண்டு குடும்பங்களும், லய லயங்கள் லயத்தில் உள்ளவர்கள் எட்டு குடும்பங்களும், சமாதானபுரம் புறத்திலே மூன்று குடும்பங்களும், ஆவிலிலே மூன்று குடும்பங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய பிரஜாசக்தி குழுவாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய போலீஸ் பாதுகாப்பு குழுவினராக இருக்கலாம், இந்த குழுக்களும் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட விடயங்களை கலந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்க ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். மேலதிக விடயங்கள் அவர்களுடைய உணவு சம்பந்தமான விடயங்கள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய நானூத்தி எழுபத்தி அஞ்சு பிரிவுக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் திரு முருகா ஐயா அவர்களுடன் முருகானந்தம் ஐயா அவர்களுடன் கலந்துரையாடி அவருடைய ஆலோசனை பேரிலே ஏனைய வேலை திட்டங்களை செய்து செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்.